நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ச்சே, இந்த வீட்ல யாருமே எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் நானே பாத்துக்கணும். லாண்ட்ரிக்காரன் துணி அயன் பண்ணி கொண்டு வரதுக்கு ஒரு வாரம் ஆக்கிட்டான். நான் பார்த்த திட்டுவேன்னு இங்கேயே வச்சுட்டு போயிட்டான். அம்மா, எங்க ஏன் துணியெல்லாம் காணோம்? என் துணியை மட்டும் விட்டுட்டு எல்லார் துணியையும் கொடுத்துட்டானா? அம்மா சொன்னதுதான் சரி. நான் ஒரு குழந்தைய தத்தெடுக்கணும்னு கேக்குறேன், அதுக்கு யாருமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு நான் மட்டும் ஒத்துழைச்சு வேலை செய்யணுமா? செய்யக்கூடாது. ஏதோ எப்படியோ போட்டும், நமக்கு என்ன?
Priya, Priya, டிஃபன் சாப்பிட்டியாமா?
இல்லத்த, இனிமேதான் சாப்பிடணும்.
Priya, கரெக்டான டைமுக்கு சாப்பிடணும், புரிஞ்சுதா?
சரிங்க அத்தை.
சரிம்மா, நீ போ. Seetha, Seetha,
இதோ வரேன் அத்தை. அத்தை,
இங்க பார் Seetha, அயன் செஞ்ச துணிகள்லாம் எப்படி செதறி கிடக்குதுன்னு பாரு. இதெல்லாம் அயன் பண்ண துணிங்கன்னு சொன்னா அவங்க நம்புவாங்களா?
ஆமா அத்தை, அந்த லாண்ட்ரிக்காரனுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல. சரியாவே அயன் பண்ண மாட்டேங்கிறான். பாருங்க, ட்ரெஸ் எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு போயிட்டான்.
அவன் என்ன ஓசிக்கு அயன் பண்ணிட்டு இருக்கான்? Seetha, இந்த ட்ரெஸ் எல்லாம் நீ தானே வாங்கின, பார்த்து வாங்க கூடாதாமா? வர வர அவனுக்கு ரொம்ப திமிராயிடுச்சு. வரட்டும் அவன், அவனை ஒரு வழி பண்றேன்.
அக்கா ஒரு நிமிஷம்.
என்ன Seetha,
லாண்ட்ரிக்காரனை பத்தி ஏன் அத்தை கிட்ட தப்பா சொன்னீங்க?
தப்பாவா? நான் உண்மையதானே சொன்னேன்.
இல்ல பிரியாக்கா, இல்ல, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். நீங்க உங்க துணி இருக்கான்னு பார்க்க வந்தீங்க, இல்லைன்னு உடனே அதெல்லாம் களைச்சு போட்டீங்க. அத்தை கேட்கும்போது அயன்கார மேல பழிய போடுறீங்க.
ஆமா, நான் போய் தான் சொன்னேன். இப்ப என்ன பண்ணணுங்கிற? உண்மைய சொல்லி அத்தைகிட்ட திட்டு வாங்கணுங்கிறியா?
உங்களால பாவம் அந்த லாண்டரிக்கார மேல தப்பாயிடுச்சுல, உங்களால அவரு திட்டு வாங்கணுமா?
வாங்கட்டும், எனக்கு என்ன? நான் கேட்டதுக்கு மட்டும் இந்த வீட்ல இருக்கிற யாராவது ஒத்துக்கிறாங்களா? எனக்கு சப்போர்ட்டா இந்த வீட்ல யாரும் பேசுறாங்களா? ஆனா நீங்க சொல்றதையெல்லாம் நான் கேட்கணும்.
பிரியாக்கா, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
உனக்கு ஒன்னும் தெரியாது பாவம். எனக்கு ஒரு குழந்தை பொறக்கலையே, அந்த ஏக்கம் எனக்கு இருக்காதா? இத பத்தி நீ என்னைக்காவது கவலைப்பட்டிருப்பியா? என் மனசு ஆறணுங்கிறதுக்காக ஒரு குழந்தைய தத்தெடுக்கலான்னு கேட்டேன், யாருமே சம்மதிக்கவே மாட்டேங்கிறீங்க. நீயாவது எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசலாம்ல?
ஐயோ
நீ எப்படி பேசுவ? உனக்கு மட்டும் குழந்தை இருந்தா போதும், எனக்கு குழந்தை இல்லைன்னா இருக்கிற சொத்தையெல்லாம் நீயே அமுக்கிடலான்னு பாக்குற, அதானே?
அக்கா, எனக்கு அந்த எண்ணம்லாம் இல்லக்கா. அத்தை, மாமா, பாட்டி யாருமே தத்தெடுக்கிறதுக்கு சம்மதிக்கவே மாட்றாங்க. நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதுக்கு பதிலா என்னால வேற என்ன செய்ய முடியும்?
நீ ஒன்னும் செய்ய வேண்டாம், உன் வேலையை பார்த்துட்டு போதாயே.
என்னக்கா செய்றீங்க?
ஏன் கேக்குற?
இல்ல, அத்தை என்ன பால் பாயசம் செய்ய சொன்னாங்க.
ஏன் பால் பாயசம் நான் செஞ்சா இனிக்காதா?
அது இல்லக்கா, உங்களுக்கு அவ்வளவா சமையல் செய்ய தெரியாது, தடுமாறுவீங்கல்ல, அதுக்குதான் என்ன செய்ய சொன்னாங்க.
என்ன Seetha, என்ன குத்தி காட்டி பேசுறியா?
ஐயோ, அப்படிலாம் இல்லக்கா. நீங்க ஏதாவது செஞ்சு அத்தை கிட்ட திட்டு வாங்கினா?
இத பார் Seetha, உன் வேலை என்னவோ அதை மட்டும் செய். இந்த மாதிரிலாம் எனக்கு புத்திமதி சொல்லாத. அப்புறம் எப்பவும் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் நான் இருக்க மாட்டேன், சொல்லிட்டேன்.
அக்கா, அக்கா, நான் என்ன சொல்றேன்னா, ஐயோ
Seetha, Seetha, நீ இங்க என்ன பண்ற? Priya பாயசத்தை ரெடி பண்ணுவா, நீ போய் குழந்தை ஏன் அழுதுன்னு பாரு.
ம்
அத்தை, நான் போய் பாக்குறேன் அத்தை. நான் போனாதான் ஹரணி அழுகைய நிறுத்துவா. Seetha பாயசம் செய்யட்டுமே.
வேணான்னு சொன்னல, குழந்தை பசியில அழுதுட்டு இருக்கோம், நீ போய் பாருமா. Seetha, நீ போமா.
ம் சரிங்க அத்தை. பிரியாக்கா, சர்க்கரை அங்க.
எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. என்னதான் வேலை செய்யாம தப்பிச்சாலும் எல்லாம் என் தலையில வந்துதான் விடியுது. ச்சே, இதுக்கு முன்னாடி Seetha கர்ப்பிணி, அப்போ விழுந்து விழுந்து செஞ்ச. இப்போ யாருக்கு வேணும் இந்த பாயாசம்? யார் என்ன சொன்னாலும் சரி, நான் மட்டும் தனியா போயாவது ஒரு குழந்தைய தத்தெடுத்துட்டு வந்து குழந்தைய மடியிலேயே வச்சுக்கிட்டு உட்காந்துக்க போறேன். ஐயோ, அப்ப யார் தான் வந்து பாயாசம் பண்றாங்கன்னு பாக்குறேன். பால் பாயாசமா? பால் பாயாசம்.
Priya, என்ன சத்தம்?
ஐயோ அத்தை, ஒண்ணு இல்ல அத்தை. ஐயோ, வந்தாலும் வந்துருவாங்க.
Priya,
அத்தை,
என்ன சத்தம் கேட்டுச்சு?
பாத்திரம் ஒண்ணு கீழே விழுந்துருச்சு அத்தை.
ஏ, என்னம்மா கீழே இவ்ளோ தண்ணி?
இல்ல, அடுப்படியெல்லாம் ரொம்ப அழுக்கா இருந்ததா, அதான் தொடச்சு விட்டேன்.
யாரு நீ?
ம்,
நம்பிட்டம்மா. ஆமா, ஏதோ பாயசம் எல்லாம் செய்ய போறதா சொன்ன?
தோ செய்ய போறேன்.
செய்.
ம், பாடா, நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
என்ன சித்ரா, எல்லாரையும் கூப்பிட்டு டேபிள்ல உட்கார வச்சுட்ட?
ஒன்னும் இல்ல மாமா, இன்னைக்கு நல்ல நாள், அதான் பிரியாவை பாயசம் செய்ய சொல்லியிருக்கேன்.
ஓ,
ஓ, பாயசம் பண்ண சொன்னா அப்ப நிச்சயமா நல்ல நாளா தான் இருக்கும்.
உங்களுக்கு எல்லா நாளும் ஒண்ணுதாங்க.
பாருங்க நீ, சித்ரா அங்க பாயசம் பண்ண சொல்லிட்டு இங்க என்ன போட்டு காய்ச்சிக்கிட்டு இருக்கா.
டேய், இதெல்லாம் குடும்ப வாழ்க்கையில இந்த ஊடல் கூடல்லாம் கொஞ்சம் இருக்கணும்டா.
சும்மா இருங்க.
தெரியுது தெரியுது.
அப்பா.
இந்தாங்க அத்தை, சாப்பிடுங்க.
அத்தை கொடு.
நல்லா இருக்கு, வாசனை நல்லா தான் இருக்கு.
Priya, என்னது இது? பாயசமா இல்ல சுடு தண்ணியா?
இல்லத்த, நான் நல்லா பாலை காய்ச்சி தான் பாயசம் செஞ்சேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னது இது? பாயசமா இல்ல சுடு தண்ணியா?
இல்லத்த, நான் நல்லா பாலை காய்ச்சி தான் பாயசம் செஞ்சேன்.
Priya, பால் ஊத்துனியா?
ஆமா பாட்டி.
இல்ல, எனக்கு என்னமோ இது பால்ல செஞ்ச மாதிரியே இல்ல.
ஆமா Priya, முந்திரி பருப்பெல்லாம் வேற கருகி போயிருக்கு. இதை சாப்பிட்டா வயித்துல இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துடும் போல இருக்கு.
இல்ல மாமா, நான் நல்லா சேமியாவை நெய்ல வறுத்து தான் செஞ்சேன்.
என்னன்னு தெரியல, திராட்சையும் சரியா வறுபடல, நெய் வாசனையும் இல்ல, எல்லாம் பாதி பாதியா இருக்கு.
ஐயோ, நல்ல நெய்ல தான் வறுத்து போட்டேன்.
இல்ல Priya, இதுல பாயசத்துக்கான அறிகுறியே இல்ல. சுடுதண்ணில சுகர் போட்ட மாதிரி தான் இருக்கு.
Priya, பாயசம் ஏமா இப்படி இருக்கு?
இல்ல அத்தை, Seetha தான் சேமியாவை வறுத்தா, நான் மீதி வேலையெல்லாம் செஞ்சேன். பால் தண்ணியா இருந்ததுனால பாயசத்துல டேஸ்ட் வரல. அதுக்கு நான் என்ன அத்தை செய்யறது?
ஆமா, நீ எல்லாத்துக்கும் ஒரு பதில் வச்சிருப்ப. போயும் போயும் உன்கிட்ட நான் பாயசம் செய்ய சொன்னனே, என்ன சொல்லணும்? எந்த வேலையும் சந்தோஷமா செஞ்சாதான் நல்லா வரும் Priya.
ஐயோ இல்லத்த, நான் நல்லா தான் செஞ்சேன். பால் தண்ணியா இருக்கிறதுனால பாயசம் நல்லா இல்லாம போச்சு.
ஓஹோ, அப்படியா? சரி யமுனா, அந்த பால் பாத்திரத்தை எடுத்துட்டு வா.
அம்மா. சரிங்கம்மா.
யமுனா, ஸ்பூனை எடுத்துட்டு வா.
அம்மா. சரிங்கம்மா.
இங்க வை.
ஐயோ
ஆமா, பால் ரொம்ப தண்ணியா தான் இருக்கு. Seetha, நீ தானே பாலை காய்ச்சின?
அத்தை. ஆமா அத்தை.
பாலை காய்ச்சும் போது உனக்கு தெரியலையா பால் தண்ணியா இருக்குன்னு?
இல்ல அத்தை, நான் சரியா கவனிக்கலன்னு நினைக்கிறேன்.
ஷோ, இந்த பால்ல பாயசம் என்ன, காஃபி கூட ருசியா இருக்காது. முதல்ல இந்த பால்காரன் கறந்த பாலை அப்படியே கொண்டு வந்துட்டு இருந்தான். இப்போ அவனும் தண்ணிய மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நாளைக்கு அவனை கூப்பிட்டு வார்ன் பண்ணியே ஆகணும்.
ஏன் சித்ரா, பாக்கெட் பால் வாங்கலாமே? பால் தண்ணியா இருந்ததுக்கு பிரியாவை திட்டிட்டோம்.
சரி சரி, வேணாம் Priya, யாரும் இதை குடிக்க வேண்டாம். யமுனா, இதெல்லாம் கழுவு போடு.
அம்மா. ம்.
இந்தா
இந்த யமுனா. அத்தை, நான் பால் பாத்திரத்தை எடுத்துக்கிறேன்.
சரி.
Priya, அதான் நீ தப்பு பண்ணலன்னு ஆயிடுச்சுல்ல, அப்புறம் ஏன் சோகமா இருக்க? போ போய் ஏதாவது வேலை இருந்தா பாரு.
என்ன குழந்தைய தத்தெடுக்க வேண்டான்னு சொன்னீங்கல்ல, இனிமே எல்லா வேலையும் இப்படித்தான்.
போ Priya.
ம்.
இப்ப இது என்ன பெரிய விஷயமா? பால் நல்லா இல்ல, பாயாசம் சரியா வரல, மறுபடியும் செஞ்சிட்டா போச்சு. நீ சுமித்ரா, நீ நல்லா செய்வீல, நீ செய்.
ஆ வா, நீயாவது நல்லா செய்.
சரிங்க அத்தை.
எல்லாம் நல்லா செய்வா.
கோபாலனை பால் கொடுக்கும்போது பால் கெட்டியதா இருந்துச்சு. ஃப்ரிட்ஜில் வைக்கும் போதும் கெட்டியதா இருந்துச்சு. பாயசம் வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பால் கெட்டியா தானே இருந்துச்சு. அப்புறம் எப்படி தண்ணியாச்சு? என்ன இது, ஃபினாயில கலக்குன தண்ணிய இங்கேயே வச்சுட்டு போயிட்டா. ச்சே, எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டா. என்ன இது, ஃபினாயில் வாட வரலையே. பாலு. இந்த அக்கா பாலை கீழே கொட்டிட்டு அந்த பாலை தொடச்சிட்டு இதுலயே வச்சிருக்காங்க. கேட்டதுக்கு பால்கார மேல குத்தம் சொல்லி அதை பார்க்காததுனால ஏன் மேலையும் குத்தம் சொல்லிட்டாங்க. இந்த அக்கா ஏன் இப்படி பண்றாங்கன்னே தெரியலையே.
Seetha, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்னும் இல்ல, சமையல் கட்டு தரையில ஒரே பிசு பிசுன்னு இருக்கு. அதான் என்னன்னு பார்த்துட்டு தொடைக்கலான்னு இருக்கேன்.
ஓ அப்படியா? எப்படி பிசு பிசுன்னு ஆயிருக்கும்? ஏ Seetha, பால் ஏதாவது கொட்டிட்டியா?
ஏன் இப்படி, எதுக்கு இப்படி? பாலை கொட்டினது நான் இல்ல, நீங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பாலை கொட்டி அதுக்கு தண்ணிய ஊத்திட்டு பால் தண்ணியா இருக்குன்னு பொய் சொல்லிருக்கீங்க. இன்னொருத்தர் மேல சும்மா பழிய போடுறது நல்லா இல்லக்கா. அத்தை கிட்ட நீங்க தான் பாலை கொட்டினீங்கன்னு உண்மையை போய் சொல்லிடுங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
ஏய், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? நான் பாலை கொட்டினதை நீ பாத்தியா? நான் தான் பாலை கொட்டினேன்னு உன்கிட்ட சாட்சி இருக்கா?
வாலி, அதுல நீங்க தொடச்ச பாலு
நான் தொடச்சதை நீ பாத்தியா? இல்ல வேற யாராவது பாத்தாங்களா? இல்லல்ல. அப்புறம் எப்படி ஏன் மேல பழி போடுற? எல்லாத்துலயும் தலையிடாம உன் வேலைய மட்டும் பாரு. போ. அதான் சொல்றேன்ல, போ. அம்மா சொன்ன மாதிரி இந்த வீட்ல இருக்கிறவங்கள வம்பிழுத்து பழி போடலான்னு பார்த்தா இந்த சீதாவே அதையெல்லாம் சொதப்பிட்டு இருக்கா. இனிமே ஸ்லோ மோஷன்ல ஒர்க் அவுட் ஆகாது, அதிரடிதான்.
Priya நில்லு, எங்க போற?
நான் போறேன்.
போறேன்னு சொன்னா என்னமா அர்த்தம்?
இதோட போறேன்னு அர்த்தம்.
என்ன?
Priya, யாருக்கிட்ட என்ன பேசுறேன்னு புரிஞ்சுதான் பேசுறியா?
ஆமா, புரிஞ்சுதான் பேசுறேன். உங்களை மாதிரி என்னால அடிமை வாழ்க்கையெல்லாம் வாழ முடியாது.
ஐயோ
இரு இரு இரு, இப்ப யாருமா உன்னை இங்க அடிமை மாதிரி நடத்துறா?
ஆமா, ஏன் விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு குழந்தைய கூட தத்தெடுக்க முடியல. இப்படி என் ஆசையெல்லாம் நிராகரிச்சுட்டு என்னாலெல்லாம் இந்த வீட்ல இருக்க முடியாது.
Priya, குழந்தைய தத்தெடுக்கிறதுனா அது ஒரு நாள்ல எடுக்கக்கூடிய முடிவு இல்லம்மா. அதுல பல விஷயங்கள் அடங்கி இருக்கு. எல்லாரும் நல்லா யோசிச்சுதான் அந்த முடிவு எடுக்கணும்.
பிரியாக்கா, இப்படி அவசரப்பட்டெல்லாம் முடிவெடுக்காதீங்க ப்ளீஸ்க்கா. கொஞ்சம் பொறுமையா இருங்க.
நீ பேசாத. நீ சரியான தில்லு முழுக்காரடி. நீ அப்படியும் பேசுவ இப்படியும் பேசுவ. இப்ப நான் இப்படி போறதுக்கு காரணமே நீதானே?
நானா?
Priya, அவ என்ன செஞ்சா?
அவளே கேளுங்க, சொல்லுவா.
நீ சொல்லு, அவ என்ன செஞ்சான்னு.
எல்லாத்துக்கும் என்னையே குத்தம் சொல்றா, டார்ச்சர் பண்றா.
போதும், நிறுத்து Priya. பண்ற தப்பெல்லாம் நீ செஞ்சுட்டு இப்போ Seetha மேல குத்தம் சொல்றியா? அயன் பண்ணிட்டு வந்த துணியை கலைச்சது நீ. பாயசம் செய்யும் போது பாலை கீழே கொட்டிட்டு அத தண்ணிய மிக்ஸ் பண்ணி பாயசத்தை டேஸ்ட் இல்லாம செஞ்சது நீ. Seetha உனக்கு எல்லாமே நல்லதுதான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கா.
ஆமா, அவ நல்லவ தானே? அந்த நல்லவளே இந்த வீட்ல இருக்கட்டும். நான் கெட்டவ தானே? நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன்.